அனைவருக்கும் காலை வணக்கம். சிங்காரி என்கிற கவிதை தொகுப்பு நூலினை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்து தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சிறப்பு வட்டாட்சியர் அவர்களே, தன்னுடைய பெயரிலேயே வளத்தை சேர்த்து கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் திரு வளவன் அவர்களே, இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் அன்பு சகோதரர் மனோரஞ்சன் அவர்களுடைய பெற்றோர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்பிற்குரிய உறவினர்களே, நண்பர்களே, பல்வேறு துறைகளிலே இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர் மனோரஞ்சன் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுகின்ற நாள் ஒரு சிறப்பான நாள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த நாள் மே 12 பல்வேறு சிறப்புகளை கொண்டது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிற ஒரு நாள். அது மட்டுமல்லாமல் உலகமெங்கும் இருக்கின்ற செவிலியர்களை போற்றுகின்ற வகையில் செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறப்புக்குரிய நாள். இந்த நூலை படைத்திருக்கின்ற அன்பு சகோதரர் அவர்களுக்கு இந்த சால்வையினை அணிவிக்க வேண்டும் என்று நான் எடுத்து வந்தேன். ஒரு சால்வை தான் எடுத்து வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகுதான் இப்படிப்பட்ட அற்புதமான பணியினை மேற்கொண்டிருக்கின்ற சகோதரர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்துவதை விட அவருடைய பெற்றோர்களுக்கு போத்தினால் அன்னையர் தினம் வாழ்த்தாகவும் இருக்கும், அவர்களுக்கு மதிப்பு செய்வதாக இருக்கு என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு இந்த இடத்துல வந்து வெளியிட்டு கொடுத்து தலைமை தாங்கிய நம்முடைய வட்டாட்சியர் அவர்களே, உங்களை அரசு அதிகாரியாக நான் பார்க்கவில்லை, ஒரு இலக்கிய உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மனிதராக நான் உங்களை பார்க்கிறேன். உண்மையாகவே நிறைய புத்தகங்களை படிக்கிறவர்கள் அது யூடியூப்ல பார்க்கறோம்னா நிறைய யார் தெரியும் இலக்கிய உலகத்துல பெரிய அரசு அதிகாரினா இறையன்பு IAS சொல்லிடுவாங்க, எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனால் வேறு சில பேச்சாளர்கள்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பணியில், அதுவும் இந்த வருவாய்த்துறையெல்லாம் ரொம்ப நிம்மதியாக இருந்து பணியாற்றக்கூடிய துறை அல்ல. அப்படிப்பட்ட ஒரு துறையில இருந்து அவர்கள் பேசிய பொழுது நான் கூர்ந்து கவனித்ததுன்னா, தந்தை பெரியாரில இருந்து, இயேசு கிறிஸ்துவில இருந்து, மற்ற இருக்கக்கூடிய இலக்கிய தலைவர்களில் இருந்து, எழுத்தாளர் நாகராஜன்ல இருந்து, இப்படி எவ்வளவு புத்தகங்களை அவர் படித்திருந்தால் இவ்வளவு சிறப்பாக அவர்கள் இங்கே வந்து பேசியிருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். எனவே மனோரஞ்சன் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைமை தாங்குகிற ஒரு நபரைத்தான் இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள் என்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு என்னுடைய சார்பில் மட்டுமல்ல, என்னுடைய நிறுவனத்தின் சார்பிலும் என்னுடைய மிக மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போல அவருடைய பெற்றோர்கள் உண்மையிலே இங்கே பார்க்கிற போது அவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள் என்று தெரியாது. அவர்கள் உண்மையிலே மிகவும் படித்தவர்கள் தான். இங்கே நான்லாம் எத்தனையோ புத்தகங்களை படிப்பதும் சமம், அவர்கள் படிச்சிருக்காங்களா எனக்கு தெரியாது, ஆனால் அது எல்லாத்துக்கும் சமம். அவங்க அப்பா அம்மா வந்து அழுதுடுவாங்க, அப்பா அழுவ மாட்டாரு. அதை விட அதிகமான அன்பை வந்து இதயத்தில் சுமந்திருப்பார். இறுக்கமான மனிதராக இருப்பார். ஆனால் மனசு வந்து மிகவும் மென்மையாக இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் அவருடைய தகப்பனார் என்று நான் கருதுகிறேன். ஒரு பிள்ளையை வந்து இந்த அளவுக்கு வந்து என்கரேஜ் பண்ண அந்த அம்மா வந்து சொல்லும்போது இது வந்து சயின்டிஃபிக்கல் ப்ரூவ்டு மேடம் சொல்லியிருந்தாங்க.
Photographical memories.
அதாவது அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அது நிறைய உதாரணங்களாக இருக்குது, இப்போ சொல்வதற்கு நேரம் இல்லை. ஆனால் அவர் சொன்னதை போல அந்த புத்தகங்களை அவர்கள் வாசித்தது இவருடைய உருவாக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த பெற்றோர்களை மிகவும் நான் பாராட்டுகிறேன் என்று சொல்ல மாட்டேன், அவர்களை வணங்குகிறேன். பெற்றோர்களை அவர் பெற்றிருப்பதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வலம்புரி ஜான் என்கிற ஒரு எழுத்தாளர், பழைய எழுத்தாளர், பெரிய எழுத்தாளர், பெரிய பேச்சாளர். அவர் ஒரு முறை தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார். அப்போது சொல்லுகிறார், விருதுகளால் மறைந்து போன என் வீட்டை பார்ப்பதற்கு என் தாய் இல்லாமல் போனாளே என்று அவருடைய இல்லாத தாயை பற்றி அவர் எழுதுவார். வீடு முழுதுமே, ஏன்னா அந்த சின்ன வயசுல அவர் எழுதின கவிதைகள் எல்லாம் கொண்டு போய் அந்த கிராமங்களில் பல பேருக்கு சொல்லி வருவதுதான் அவருடைய தாய். ஆனால் இன்றைக்கு அந்த விருதுகளால் மறைந்து போன அப்ப பார்க்கும்போது நானும் என்னுடைய மனைவி பானுவும் எங்கள் பிறந்த ஊர் ஓவரிக்கு சென்றோம். அவர் எழுதுகிறார், அதை சொல்லுகிறார், தேடி பார்த்து எதுவும் கிடைக்கவில்லை, ஒரு உலக்கை மட்டும்தான் கிடைத்தது, என் தாயார் பயன்படுத்தியது. உன்னை பெற்றதற்கு ஒரு உலக்கையை பெற்றிருக்கலாமே என்று சொல்லுவார்கள் சில நேரங்களிலே.
அப்படி இருக்கிற பொழுது என் மகன் அடித்தால் பாம்பும் சாகாது கோலும் முறியாது என்பார்கள். அப்படியெல்லாம் சொன்ன என்னுடைய தாய் அவர்கள் பயன்படுத்திய அந்த உலக்கை மட்டும்தான் இருந்தது. அந்த உலக்கை என் வீட்டுக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இப்பொழுது என்னுடைய கோயில், என்னுடைய நான் சாமி கும்பிடுற அந்த என்ன அண்ணா அறை மேடம், அது பூஜை அறை வந்து கோயிலாக்குகிற கொடிமரமாக அது நிற்கிறது என்று வலம்புரிஜான் எழுதார். அதை போல அந்த தாய் தகப்பனார் அவர்கள் வந்து அவருடைய அந்த என்னால் நினைத்து பார்க்க முடியாது அவருடைய அறிவாற்றல், அவருடைய திறமைகள் ஒன்றுமே இல்லை. ரொம்ப சிறப்பான பெற்றோர்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். நான் +2 முடிச்சோன்னு நான் ஒரு சின்ன ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த புத்தகம் எழுதும்போது அந்த புத்தகத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. ஏன்னா நான் +2 படிச்சிருந்த காலம் அப்போ வந்து அது சொன்னாங்க, அவரே வந்து அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு கஷ்டப்பட்டு உழைத்திருக்கிறார் என்று மிகவும் பெருமையாக நம்முடைய மேடம் அவர்கள் சொன்னார்கள். அது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. அப்போது எங்கள் அம்மா அந்த புத்தகத்துக்கான ஒரு கவிதை நான் +2 படித்த காலம்லாம் ரொம்ப சின்ன பையனாக இருந்திருப்பேன். எங்கோ காற்று இதமாய் அடிக்க இங்கே பூந்தளிர் எழிலாய் சிரித்தது, அம்மா என்னை அன்பாய் விதைக்க புத்தக வடிவில் நானும் சிரித்தேன், சிரிக்க வைத்த என் அம்மாவிற்கு காணிக்கையாக என்று அப்போ நான் வந்து +2 படிக்கிற போது. அதனால இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பத்துல மேடம் எதுக்காக அதை நான் சொன்னோம்னா, இங்க நிறைய பெண் பிள்ளைகள் இருக்கு, பெரிய தயவு கூர்ந்து நிறைய புத்தக வாசிப்பு நீங்கள் அதிகமாக எல்லாருமே நிறைய பயன்படுத்த வேண்டும். அந்த புத்தக வாசிப்பு என்பதை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஏராளமாக இருக்கிறது. ஒரு மனிதன் மனிதனாக நடமாடுவதற்கு, தன்னம்பிக்கை பெறுவதற்கு, தைரியமாக இருப்பதற்கு புத்தகத்தை விட மிகச் சிறந்தது வேற எந்த நண்பனும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட புத்தகங்களை எழுதுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிற அருமையான சகோதரர்களை மீண்டும் வாழ்த்தி, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு இளைஞரிடமிருந்து இப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகளை கேட்பதில் தமிழ் கூறுகிற நல்லுலகம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. இப்பொழுதெல்லாம் கவிதை எழுதுகிறதெல்லாம் குறைந்துவிட்ட காலம். எழுதினாலும் அதை பதிப்பிக்கிறது என்பது மிகப்பெரிய கடினமான ஒரு பணி. அன்பு சகோதரர் திரு மனோரஞ்சன் அவர்கள் கடந்த 10-15 நாட்களாக இந்த புத்தகம் வெளியீடு செய்வதற்காக மிக கடுமையான முறையிலே உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி உழைத்து கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு மிகவும் தோளோடு தோள் கொடுத்து நண்பர் என்கிற வகையிலே மிக சிறப்பாக உதவிகளை செய்து கொண்டிருக்கிறவர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்கள். சுரேஷ் அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் நான் இங்கே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனக்கு பலரையும் என்னை பலருக்கும் அறிமுகம் செய்கின்ற ஒரு நல்ல மனம் கொண்டவர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்கள்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வர இருக்கிறது. எப்படி ஒரு நாடாளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளர்கள் ஜூன் 4ஆம் தேதி வெகு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அதை போல மிக ஆவலோடு இந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர் நம்முடைய அன்பு சகோதரர் மனோரஞ்சன் அவர்கள். ஏனென்று சொன்னால், தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவிட்டை தன் அலகிலே உட்கார வைத்துக் கொள்ளுகிற ஒரு மாடப்புறாவை போல அவர்கள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கவிதை புத்தகத்தை படிக்கிற பொழுது பல்வேறு கவிதைகளுக்கு அருமை சகோதரர்கள் சொன்னதைப் போல விமர்சனங்கள் வரக்கூடும். விமர்சனங்கள் வருகிற பொழுதுதான் அந்த புத்தகம் மிக சிறப்பான ஒரு உயரத்தை அடையும். எனவே நான் முன்னாலே சொன்னதைப் போல தங்கத்துக்கு இருக்கிற மதிப்பு என்ன இருந்தாலும் புறாவுக்கு அது தேவையில்லை, அதற்கு தவிடுதான் தேவை. எனவே தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவிட்டை தன் அலகிலே உட்கார வைத்துக் கொள்ளுகிற மாடப்புறாவை போல அன்பு சகோதரர் மனோரஞ்சன் அவர்களுடைய பணி தொடங்கி இருக்கிறது. நூல் வெளியீடு என்று சொன்னவுடன் நூலை பார்த்ததிலே இருந்து அவரை குறித்த எண்ணம் எனக்கு அதிகமானது. அதற்கு காரணம், எல்லாம் வியாபாரத்துறையை நோக்கியும் பல்வேறு வளர்ச்சிகளை நோக்கியும் பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது இப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு முயற்சியை, கடினமான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறார் மனோரஞ்சன் அவர்கள் என்பதை நான் அதிகமாக எண்ணி பார்த்தேன். பாரதிதாசன் காலம் தொட்டு, பாரதியார் காலம் தொட்டு இன்று வரையிலே எழுதுகிற கவிஞர்கள் வரிசையிலே இன்றைக்கு நம்முடைய மனோரஞ்சன் அவர்களும் இடம் பிடித்திருக்கிறார். ஒரு புத்தகத்தை நூலாக்கியதன் மூலமாக கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஊறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர் என்று சொல்லுகிற கவிதை போல இங்கே வந்து பார்த்த பொழுது எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று என்னதான் கவிதைகள் எழுதினாலும் அந்த கவிதைகளுக்கு அடிப்படையானது தமிழ் என்பதை நினைவுபடுத்துகிற வகையில அதை அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். தமிழ் மொழி உணர்வு என்பது நம்முடைய இரத்த நாளங்களிலே ஓடுகிற இரத்தத்தை போன்றது. அப்படிப்பட்ட உணர்வுகளை இந்த சமுதாயம் பெற்றிருக்க வேண்டும் என்பதிலே விரும்புகிறவர்களிலே நானும் ஒருவன். அன்பு சகோதரர் அவர்கள் எழுதிய கவிதையிலே பார்க்கிற பொழுது இந்த சிங்காரி என்கிற ஒரு புத்தகம் தன்னை புது கவிதை வரலாற்றுக்குள் சிங்காரித்துக் கொண்டிருக்கிற ஒரு புது பெண்ணாக இன்றைக்கு புத்தக உலகிலே வெளிவந்திருக்கிறது. இதில் முள்ளுச்செடி என்கிற ஒரு கவிதை, காரணமின்றி உன் மீது கோபப்படுவதனால் என்னை வெறுத்து விடுவாயா என்று கேட்டேன், கேட்பாய், வெறுத்து விடுவாயா என்று கேட்பாய், சிரித்து கொண்டேன். முள்ளில்லாத ரோஜாவையும் கரையில்லாத நிலவையும் சோகை இல்லாத கரும்பையும் சுகர் இல்லாத இனிப்பையும் எனக்கு பிடிக்காதா என்றேன். இந்த கவிதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதில் ஒரு சிறப்பான வரி என்று சொன்னால், சுகர் இல்லாத இனிப்பையும் என்று அவர் எழுதியிருந்தார். சுகர்னாவே எல்லாருக்கும் இனிப்பு என்று தெரியும். ஆனால் அதுக்கு உண்மையான பெயர் சர்க்கரை. ஆனால் சர்க்கரைக்கு வேறு பெயர் இருக்கிறது, இனிப்பு என்பதற்கு வேறு அர்த்தம் இருக்கிறது என்பதை சுகர் இல்லாத சர்க்கரை என்று குறிப்பிடுகிற பொழுது அவர் எந்த அளவுக்கு மிக துல்லியமாக தமிழைக்கும் அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்களையும் மாறிவிடாத அளவிற்கு அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய எதிர்கால திட்டங்கள், எண்ண ஓட்டங்கள், அவர் எந்த உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர் கருதுகிறார் என்பதை அவரிடத்தில் பேசுகிற போது நான் தெரிந்து கொண்டேன். கடுமையான ஒரு பயணம், மிக கடுமையான ஒரு பயணம். அந்த பயணத்தில் அவர் வெற்றி பெற வேண்டும் என்று நான் அதிகமாக வாழ்த்துகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தகங்கள் என்பது சாதாரணமான விஷயங்கள் அல்ல. ஒருவேளை அம்மா அவர்களுக்கு தெரிந்திருக்க கூடும். என்னிடத்துல சொல்லுகிற போது அவர் மிகவும் தமிழ் பற்றாளர் என்று சொல்லினார்கள். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவிதையை வந்து ஏதாகிலும் தினசரி பத்திரிகையிலோ வார பத்திரிகையிலோ ஏதோ ஒரு பத்திரிகையிலோ எழுதி விடலாம். ஆனால் அந்த எழுதிய கவிதைகளை எல்லாம் ஒரு புத்தகமாக வெளியிடுவது என்பது மிக கடுமையான ஒரு பணி. உங்களுக்கெல்லாம் தெரியும், திரைப்பட பாடல் ஆசிரியர் வைரமுத்து அவர்கள் இன்றைக்கு தமிழ் உலகத்தின் இலக்கிய உலகத்திலும் கவிதை உலகத்திலும் திரை உலகத்திலும் மிக உச்சத்திலே இருக்கிறவர். அவர் எழுதிய புத்தகங்கள் ஏராளமான புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஆனால் அப்படி எழுதிய அவரே அவர் எழுதிய பழைய காலத்து கவிதைகள் எல்லாம் அவர் பெரியாள் ஆனதுக்கு பிறகுதான் பழைய ஓலைச்சுவடிகள் என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அப்படி பெரியாட்கள் ஆனதற்கு பிறகுதான் தன்னுடைய ஆரம்பகால கவிதைகளை வெளியிடுகிற தைரியம் பெரிய பெரிய கவிஞர்களுக்கே இருக்கிற பொழுது, இந்த இளைய வயதில் இப்படி ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்து, நான் கூட அவரிடத்துல பேசுகிற போது இன்னும் கூட பெருசாக ஒரு நிகழ்ச்சியை வைக்கலாம் என்று சொன்னேன். அவர் என்ன நினைத்து கொண்டார் என்றால், சூரியன் விடுகிற பொழுது சத்தம் வருவதில்லை, பூக்கள் மலருகிற பொழுது சத்தம் வருவதில்லை, ஆனால் அதன் வாசனை எல்லா இடத்திலும் சென்று சேரும், அதனுடைய பிரகாசம் எல்லா இடத்திலும் ஒளி வீசும் என்பது போல ஒரு குறுகிய இடத்திலே வைத்திருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை அழைத்து எந்த விதமான இடையூறுகளும் இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலையிலே இந்த புத்தக வெளியீட்டு விழா நடப்பதே இந்த புத்தகத்துக்கு மிகப்பெரிய பெருமை. அதை நான் இங்கே மிகுந்த மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ, வான சோலையிலே பூத்த தனி பூவோ நீதான், சொக்கவெள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளி பிழம்போ என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் நிலவை வர்ணிக்கிறது போல இந்த புத்தக உலகில் சிங்காரி என்கிற இந்த சிறப்பான ஒரு புத்தகமும் சுடர்விட்டு பிரகாசிக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.